வணக்கம் மக்களே. தமிழக அரசியல் களம் கண்டிப்பா சூடேறி போய் இருக்குதான் நம்ம சொல்லி ஆகணும். அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா தமிழக அரசியல் களத்துல பல்வேறு அதிரடியான மாற்றங்கள் வந்து தொடர்ச்சியா நடந்துகிட்டே தான் இருக்கு. இப்ப சமீபத்துல பாத்தீங்கன்னா BJP யோட மாநில தலைவர் Annamalai அவர்கள் வந்து மாற்றப்பட்டு அதற்கு பதிலாக வானதி ஸ்ரீனிவாசனோ அப்படி இல்லைன்னா நயினார் நாகேந்திரன் அவர்களோ பாத்தீங்கன்னா கண்டிப்பா தமிழக பாஜக தலைவராக வர்றதுக்கான அனைத்து வாய்ப்புகளும் இருக்கு அப்படிங்கிற ரீதியில தான் பார்க்கப்படுகிறது. எதற்காக இந்த தலைவர் மாற்றம் அப்படிங்கிற ரீதியில பார்க்கும்போது Annamalai அவர்கள் வந்து தொடர்ச்சியாக ஒரு விஷயத்துல வந்து விடாப்பிடியாவே இருக்காரு. அதாவது அதிமுகவுடன் கூட்டணி இருக்கக்கூடாது அப்படிங்கிற ரீதியில பார்த்தா Annamalai தொடர்ச்சியாக வந்து பேசிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாம நேற்றைய ஒரு பிரஸ் மீட்ல பாத்தீங்கன்னா அதிமுக கூட்டணி குறித்து கேட்ட கேள்விக்கு ஒருவேளை அதிமுக கூட்டணி அமைஞ்சதுன்னா நான் வந்து அந்த கூட்டணி இருக்க மாட்டேன், அது மட்டும் இல்லாம தமிழக பாஜக தலைவர் பதவியில் வந்து நான் வந்து ரிசைன் பண்ணிடுவேன் அப்படி ரீதியில் வந்து அவர் சொன்ன ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பா தமிழக அரசியல் காலத்துல ஒரு பரபரப்பை தான் ஏற்படுத்தியிருந்து. ஒருவேளை பார்த்தீங்கன்னா Annamalai க்காக வந்து அதிமுக கூட்டணி வந்து விட்டு தருவாங்களோ அப்படிங்கிற ரீதியில வந்து நம்ம பார்க்கப்பட்டது. அதனால அப்படி செய்யாம இங்க வந்து பாஜகவோட மாநில தலைவர் Annamalai அவர்களை வந்து மாற்றப்பட்டு அவருக்கு பதிலாக வேறொரு புதிய தலைவர் வந்து அறிமுகப்படுத்துவதற்கான அனைத்து வேலைகளும் வந்து ஆரம்பமாகிவிட்டது அப்படிங்கிற ரீதியில தான் பல்வேறு கல யதார்த்தம் பார்த்தீங்கன்னா தொடர்ச்சி வந்துட்டே இருக்கு. அது மட்டும் இல்லாம கண்டிப்பா Annamalai பத்தி நம்ம பேசியே வேண்டும். தமிழக பாஜகவோட வளர்ச்சிக்கு வந்தா பாத்தீங்கன்னா மிகப்பெரிய அளவுல Annamalai அவர்களோட பங்கு பார்த்தா இருந்துட்டு தான் இருக்கு. கண்டிப்பா 2021க்கு அப்புறம் பாத்தீங்கன்னா Annamalai யோட அந்த அரசியல் எழுச்சி பார்த்து அதிக அளவுல இருந்தது. அது மட்டும் இல்லாம Annamalai வந்து ஒவ்வொரு விஷயத்திலும் பாத்தீங்கன்னா திமுக மிக கடுமையாகவே தொடர்ச்சியா சாடிட்டு வந்தாரு. பல்வேறு ஊழல்கள் வந்து வெளிக்கொண்டு வந்ததுல Annamalai யோட பங்கு பாத்தீங்கன்னா முக்கிய பங்கா இருந்தது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் 2026 தேர்தலுக்கு கண்டிப்பா பாஜக Tamilnadu ல ஒரு சில எம்எல்ஏக்களை வந்து பிடிக்கணும்னா கண்டிப்பா அதிமுகவோட கூட்டணி அவசியமாக பார்க்கப்படுகிறது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் நான் Annamalai வந்து மாநில தலைவராக இருந்தாருன்னா கண்டிப்பா கூட்டணிக்கு மிகப்பெரிய அளவில் ஒரு நெருக்கடி எடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. தொடர்ச்சியாக Annamalai வந்து திராவிட கட்சிகளை வந்து விமர்சிச்சு வர்றதால அந்த கூட்டணி அமைவதற்கு கொஞ்சம் நெருடலா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால அவரை மாற்றிவிட்டு அதுக்கு பதிலாக வந்து வேறு ஒருத்தரை வந்து அந்த இடத்துக்கு கொண்டு வரலாம் அப்படிங்கிற ரீதியில வந்து பார்க்கப்படுகிறது. முக்கியமா பாத்தீங்கன்னா வானதி ஸ்ரீனிவாசன் அவர்களும் நயினார் நாகேந்திர அவர்களும் அதுக்கப்புறம் வந்து மத்திய அமைச்சராக இருக்கிற எல் முருகன் அவர்களும் வந்து அந்த பதவிக்கு வந்து பேர் வந்து அதிக அளவில் அடிபடுங்கிற மாதிரி தான் பார்க்கப்படுகிறது. அதே நேரத்துல பாத்தீங்கன்னா இந்த 3 பேர்ல யார் அதிக அளவுக்கு வாய்ப்பு இருக்குன்னா நயினார் நாகேந்திர அவர்களுக்கு வந்து கண்டிப்பா தலைவர் பதவிக்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இன்று நடந்த சட்டசபை கூட்டத்தில் கூட பாத்தீங்கன்னா அதிமுக எம்எல்ஏ ஒரு 10 பேர் பாத்தீங்கன்னா அவரை போயிட்டு சந்திச்சு பேசிட்டு வந்தாங்க. இது இப்படியாப்பட்ட சூழ்நிலையில தான் கண்டிப்பா தலைவர் பதவிக்கு நயினார் நாகேந்திர அவர்களோட பெயர் வந்து முன்னணியில் இருக்கு அப்படிங்கிற ரீதியில பல்வேறு நியூஸ் எல்லாம் வந்துட்டு இருக்கு. கண்டிப்பா Annamalai அவர்கள் வந்து மாற்றப்பட்டால் தமிழக பாஜகவில் மிகப்பெரிய அளவுல ஒரு மாற்றம் ஏற்படுமா அப்படிங்கிற ரீதியில தான் பார்க்கப்படுகிறது. ஏன்னா Annamalai யில் தான் பல்வேறு இளைஞர்களை பாத்தீங்கன்னா பாஜகவுக்கு வந்தாங்க. அவருடைய பேச்சு, அவருடைய அறிக்கைகள், அவர் பேசிய பல்வேறு வசனங்கள், அதுக்கப்புறம் அவர் வெளியிட்ட ஊழல் பற்றிய அறிக்கைகள்லாம் பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து பல யங்ஸ்டர் வந்து பல இளைஞர்கள் பார்த்தீங்கன்னா பாஜகவோட கட்சிக்கு வந்து வந்திருந்தாங்க. ஆனால் Annamalai யை அந்த இடத்துல வந்து தூக்கிட்டாங்கன்னா, தலைவர் பதவியில தூக்கிட்டாங்கன்னா அந்த வாக்கு வங்கி மறுபடியும் பாஜக கிடைக்குமா பார்த்தா மிகப்பெரிய அளவில் ஒரு கேள்விக்குறியாக தான் பார்க்கப்படுகிறது. அது Annamalai யோட ரியாக்ஷன் என்ன இருக்குன்னு தெரியல. ஏன்னா பாஜகவோட தலைவர் பதவிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒருத்தரே வந்து தொடர்ச்சியாலாம் வகிக்க முடியாது. 3 வருடத்துக்கு ஒரு முறை, 4 வருஷத்துக்கு ஒரு முறை சொல்லிட்டு மாத்திட்டு தான் இருப்பாங்க. ஏன்னா திராவிட கட்சிகள் மாதிரிலாம் இல்லை அந்த பதவிகள் தொடர்ச்சியா வந்து 3 வருஷத்துக்கு ஒரு தடவை வந்து மாத்திட்டே இருப்பாங்க. அதே மாதிரி சுழற்சி முறையில தான் Annamalai வந்து இத்தனை வருஷம் இருந்தாரு. அவருக்கு பதிலாக வந்து வேற ஒரு தலைவர் வந்து நாங்க அறிமுகப்படுத்துவோம் அப்படிங்கிற ரீதியில தான் பாஜக தரப்புல வந்து சொல்லப்படுகிறது. கண்டிப்பா கிட்டத்தட்ட 90% வந்து பாஜகவோட தலைவர் பதவி வந்து மாற்றப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிற ரீதியில் தான் பேசப்படுகிறது. இன்னும் ஒரு வாரத்துல வந்து அதற்கான அறிவிப்பு வந்து வெளிவரதுக்கான வாய்ப்பு இருக்கு. கண்டிப்பா அதிமுக சார்ந்த கூட்டணி அதிமுக தலைவர்களும் பாத்தீங்கன்னா Annamalai யை வந்து ஃபர்ஸ்ட் மாத்துங்க அப்படிங்கிற ரீதியில வந்து அவர்களும் வந்து கோரிக்கை வைத்ததன் அடிப்படையில தான் Annamalai யை மாற்றுவதற்கான ஒரு யோசனையும் வந்து நடந்துட்டு இருக்கு. அப்படி ரீதியிலும் வந்து கலை யதார்த்தம் வந்து தொடர்ச்சியா சொல்லிட்டு தான் இருக்கு. பார்ப்போம், இன்னும் ஒரு வாரத்துல தெரிஞ்சிடும் பாஜகவோட மாநில தலைவர் வந்து Annamalai தான் தொடர்வாரா இல்லை வேற யாராச்சும் வந்து அந்த பதவிக்கு வருவாங்கன்ட்டு. கண்டிப்பா இந்த பாஜகவோட மாநில தலைவர் பதவி சம்பந்தமாக வேற யாராச்சும் வந்தாங்கன்னா பாஜகவில் வந்து ஏதாவது மாற்றம் ஏற்படுமா, வளர்ச்சி ஏற்படுமாங்கிறத கமெண்ட் பாக்ஸ்.